காம்பவுண்டுக்குள் பக்கமா கேட்டை இழுத்து மூடுறீங்க. அப்பவும் ஒரு சவுண்ட் வருது. அதை பாவனையா பாருங்க அப்படியே. இப்ப நேரா படிக்கட்டு ஏறி போயிட்டு உங்களுடைய வீட்டுடைய தலை கதவு, அந்த கதவுல நீங்க வச்சிருக்கிற சாவி எடுத்து அந்த பூட்டுக்குள்ள அந்த சாவியை உள்ள விடுறீங்க. அப்படியே பாவனை செய்து பாருங்க. அந்த சாவியை எடுத்து பூட்டுக்குள்ள விடுறீங்க. 2 முறை அந்த சாவியை வலது பக்கமா திருப்பி அந்த லாக்கை ஓபன் பண்றீங்க. பூட்டை திறக்கிறீங்க. அப்படியே பாவனையா பாருங்க. பூட்டை திறக்கிறீங்க. கதவை திறந்துகிட்டு உங்களுடைய ஹால், அதே ஹால்ல போய் நின்னுக்குங்க. இப்ப ஃபேன் போடுறீங்க. ஃபேன் போட்டுட்டு நேரா ஃபேனு கீழே அப்படியே நிக்கிறீங்க. பாவனை பண்ணி பாருங்க. ஃபேனு கீழே நிக்கிறீங்க. அந்த ஃபேன்ல இருந்து வரக்கூடிய காத்து உங்க உடம்பு மேல அப்படியே பரவுறத அப்படியே உணருங்க. அந்த காத்து அப்படியே பரவுறத, சில்லுன்னு பரவுறத உணருங்க. நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கீங்க. காத்து அப்படியே உங்க உடம்புல பரவுறத உணர்றீங்க. இப்ப நேரா கிச்சன் போறீங்க. கிச்சன் போயிட்டு அங்க இருக்கிற ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றீங்க. அப்படியே கவனிங்க, பாவனையா பாருங்க. அந்த ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து சில்லுன்னு காத்து உங்க முகத்துல படுறத அப்படியே ஃபீல் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜில இருந்து சில்லுன்னு வரக்கூடிய காற்று அப்படியே உங்க முகத்துல படுது, சில்லுன்னு இருக்கு. அப்படியே ஃபீல் பண்ணுங்க அதை. அங்க உள்ள ஒரு லெமன் இருக்கு, பெரிய எலும்புச்சம்பழம், நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கு. அதை அப்படியே உங்க கையில இடுங்க. அப்படியே ஃப்ரிட்ஜை மூடிட்டீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை உங்க உள்ளங்கையில வச்சு விரல்களால மூடிக்கிங்க. இப்போ உள்ளங்கை சில்லுன்னு இருக்கிறத, எலுமிச்சம்பழத்திலிருந்து வரக்கூடிய சில்னஸ் உள்ளங்கையில சில்லுன்னு இருக்கிறத அப்படியே ஃபீல் பண்ணுங்க. சில்னஸை ஃபீல் பண்ணுங்க அப்படியே. இப்ப நேரா அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு ஒரு மேடை மேல வச்சுட்டு, கிச்சன்ல இருக்கிற மேடை மேல வச்சுட்டு ஒரு கத்தி நைஃப் எடுத்துக்கிறீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை லெஃப்ட் கையில புடிச்சுக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை 2 துண்டு அரியறீங்க. 2 ஸ்லைஸா அப்படியே பிரிக்கிறீங்க, அரியறீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை 2 துண்டா அப்படியே வெட்டுங்க, அரியுங்க. அந்த கத்தி அந்த எலுமிச்சம்பழம் அரியறத அப்படியே மனசால் அப்படியே லைவ்ல பாருங்க, பாவனையா பாருங்க. அப்படியே அரியிறீங்க. இப்போ கத்தியை தூரமா வச்சுட்டீங்க. 2 கைகளையும் 2 எலுமிச்சம்பழம் துண்டுகளை எடுத்து உங்க கண்ணால பாருங்க. அப்படியே பாக்குறீங்க, அகக்காட்சியா பாக்குறீங்க. அப்படியே சொல சொலையா இருக்கு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் துண்டை கீழே வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் துண்டை எடுத்துட்டு அதுல லேசா சால்ட் உப்பு கொஞ்சம் அதுல தூவுங்க. இப்ப தூவிட்டு இருக்கீங்க. இப்போ அகக்காட்சியா தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய நாக்கை நீட்டி, வாய் திறந்து நாக்கை நீட்டி நாக்கோட மையத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கிறீங்க. நாக்குடைய மையத்தை அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அப்படியே நாக்கு மையத்திலிருந்து நுனி நாக்கு வரையும் அப்படியே இழுத்து விடுங்க.
நாக்கு மையத்திலிருந்து நுனி நாக்கு வரையும் அப்படியே இழுங்க. சில்லுன்னு இருக்கு, சில்லுன்னு இருக்கு. அந்த சில்னஸ் அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அப்படியே நுனி நாக்குடைய மையத்தில் வச்சு நுனி நாக்கு வரையும் அப்படியே இழுங்க. சில்லுன்னு இருக்கிறத உணருங்க. நல்லா ஃபீல் பண்ணுங்க. நாக்கு மையத்தில் வச்சு நுனி நாக்கு வரையும் இழுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. நல்லா பாவனை பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. கண்களை திறந்துக்குங்க, கண்களை திறந்துக்குங்க. ஆனஸ்டா, ஆனஸ்டா, மனசாரன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உண்மையை பேசுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உண்மையா ஆனஸ்டா நினைச்சு பாருங்க. இப்போ உங்களுடைய நாக்குல உமிழ்நீர் சுரந்ததா இல்லையா? சுரந்ததா இல்லையா? கட்டாயம் உங்க நாக்குல உமிழ்நீர் என்று சொல்லக்கூடிய எச்சில் சுரந்திருக்கும். நீங்க பஸ்ல வரவே இல்லை, வெயில்ல நடக்கவே இல்லை, உங்க தெருவுல நடந்து வரவே இல்லை, உங்க வீட்டு காம்பவுண்ட்ஸ், அந்த காம்பவுண்ட்ல இருக்க கேட்டை நீங்க ஓபன் பண்ணவே இல்லை, கதவை திறக்கவே இல்லை, உங்க ஹாலில் வந்து ஃபேன் போட்டு நிக்கவே இல்லை, உங்களுடைய ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணி சில்னஸை நீங்க ஃபீல் பண்ணவே இல்லை, எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணவே கிடையாது, அதுல சால்ட் போடவே இல்லை, நாக்கு மையத்துல வச்சு இழுத்து நீங்க பார்க்கவே இல்லை. ஆனால் உங்களுடைய நாக்கில் வாயில் உமிழ்நீர் சுரந்ததா இல்லையா? ஆனஸ்டா சொல்லுங்க. சுரந்ததுன்றவங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ பண்ணுங்க. சோ என்ன கருத்து சொல்ல வரேன்னா, நீங்க எதை நினைத்தாலும் அறிவை கொண்டு, உங்களுடைய அறிவை கொண்டு, ஆறாவது அறிவாகிய ஆராய்ச்சி அறிவை கொண்டு நீங்க எதை நினைச்சாலும் அந்த எண்ணம் சொல்லாக செயலாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த வாய்ப்பு நீங்க சரியா பயன்படுத்தி செயலுக்கு கொண்டு வரும்போது வெற்றி கனி உங்களுக்கு நிச்சயம். எண்ணமே சொல்லாக செயலாக மலருகின்றது. உங்க மனம்தான் நீங்க, உங்களுடைய எண்ணம் தான் நீங்களாக உயருகின்றீர்கள். பழமொழி சொன்ன மாதிரி வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. யாருக்கு? அறிவாளிகளுக்கு. எனவே உங்களுடைய அறிவை கொண்டு, ஆறாவது அறிவாகிய ஆராய்ச்சி அறிவை கொண்டு எண்ணம், சொல், செயலில் ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மையாக செயலுக்கு கொண்டு வந்து வெற்றி அடைவது என்பது திண்ணம். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே நீ தெளிவாய் என்று நம்முடைய குரு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது போன்ற நல்ல பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வரணும், ஆரோக்கியமா இருக்கணும், நோயற்ற வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்ற யோகா தவ மையங்களோ அறக்கட்டளைகளோ அறிவு திருக்கோயில்களோ அநேக நாடுகள்ல இருக்கு, ஊர்கள்ல இருக்கு, உங்க தெருக்கள் கூட இருக்கும். அங்க போயிட்டு நாங்க என்னுடைய மனதையும் அறிவையும் உடலையும் ஆரோக்கியமாக நேர்மறை எண்ணங்களோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்க கேட்டீங்கன்னா 1 to 1 என்ற முறையில, ஓர் ஆசிரியர் ஓர் மாணவர் என்ற முறையில உங்களை சரியா வழி நடத்தி உங்களுடைய மனமே நீங்களாக வடிவம் பெறுகின்றது. நீங்கள் நினைப்பது அனைத்தும் உண்மையாக மாற்றம் பெற வைக்க முடியும் என்பதை சரியாக உதாரணங்களோடு எடுத்து கூறி உங்களை நீங்கள் அதுவாக மாற்றுவார்கள். எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாற்றம் பெற முடியும் என்ற உண்மையை உங்களுக்கு உணர்த்தி பயிற்சியை அளிப்பார்கள். அந்த பயிற்சி நீங்க செய்யும் பொழுது வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி என்பது உண்மை. அடுத்தவங்க சொல்றாங்கன்ட்டு நீங்க எந்த செயலை செய்தாலும் உங்களுடைய அறிவை பயன்படுத்தாமல் எதில் செய்தாலும் நீங்க குழியில விழுவது என்பது உண்மை. எந்த மாற்றமும் இல்லை என்பதை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார், குருட்டை நீக்கா குருவினை கொள்வர். குருட்டும் குருட்டும் குருட்டாட்டம் ஆடி குருட்டும் குருட்டும் குழி விழுந்தாரே என்று சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லக்கூடிய நபர்களுடைய வார்த்தைகளை, கருத்துக்களை உங்களுடைய அறிவை கொண்டு, ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி அறிவை கொண்டு சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைவோம் என்பது திண்ணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது பலருக்கும் பயன்படும் விதமாக நீங்க ஒவ்வொரு ஷேர் பண்ணும்போது மக்கள் இதை உணர்ந்து கொள்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது திண்ணம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்களுடைய அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர், ஜோதிட முனைவர், யோகா பேராசிரியர் உங்கள் அருள்குமார். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.